வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாற்றம் தான் அவங்களுக்கு கசக்குது. திமுகலையும் 90% இந்துக்கள் இருக்காரு இருக்கணும்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோமே, அதெல்லாம் உடஞ்சிருமோ அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய பார்வை. அதனாலதான் இதுக்கு ஆரம்பத்திலேருந்து இடைஞ்சல். madurai யில் ஒரு சித்திரை திருவிழா நடந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இது ஒரு இரண்டாவது சித்திரை திருவிழா மாதிரி முருகனுக்கு அங்கே நடக்குது. பாரத பிரதமர் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறும்போதே ஒரு இந்து எழுச்சி மக்கள்கிட்ட ஏற்படுகிறதோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் அவங்களும் அவங்க மனசுலையும் ஒரு சில எண்ணங்கள் இருக்குது. யாகம் நடத்துகிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சாமி கும்பிடுறாங்க. ஏற்கனவே அவர் சபரீசன் போய் திருச்செந்தூரில் ஒரு யாகமே நடத்தினார். முருக பக்த மாநாடு அவர் நடத்தினா அரசியல் இல்லை, நம்ம நடத்தினா அரசியலுங்கிறார். அவர் நடத்தினா எந்த மதத்தையும் தூண்டுவதா இல்லை, நம்ம நடத்தினா மதத்தை தூண்டுவதான்னு sekar babu அவர் சொல்றாங்க. நீங்க ஏன் வெளிநாட்டில் இருக்க சாமிக்கு இங்கிருந்து போறோம்? இங்க நாடே நாடு விட்டு கண்ட விட்டு இருக்கிற சாமியை நம்ம இங்கிருந்து போய் கும்பிடுறோம் இல்லையா? அப்போ ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற கடவுளை வந்து இந்த மாநிலத்துக்கு கொண்டு அந்த மாநிலத்துக்கு கொண்டு எல்லாம் பிரிக்க முடியும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
நாளைக்கு முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாடு அறிவித்ததிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா திமுக இதற்கு எந்தெந்த மாதிரியான குடைச்சல்கள் கொடுக்க முடியுமோ, இடையூறுகள் கொடுக்க முடியுமோ தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் சரி இதை வந்து எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரே காரணம் தான், அவங்க வந்து ஆன்மீகத்தை, இந்து பழக்க வழக்கங்களை, பாரம்பரிய பழக்க வழக்கங்களை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை குறை சொல்லியே அரசியல் நடத்தியவர்கள். திருவிழா பண்டிகைக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, வந்துடுவாங்க. காவடி எடுப்பாங்க, வந்துடுவாங்க. சபரிமலை கோயிலுக்கு போவாங்க, வந்துடுவாங்க. அவங்க அவங்களுக்கு சொந்தமாக சாமி கும்பிட்டுட்டு வந்தால் போதும், அவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும்னு தான் இந்து மக்கள் இங்கே இருப்பாங்க. அதனால் இந்து கடவுளில் என்ன வேணாலும் பேசலாம், கலாச்சாரத்தை எப்படி வேணாலும் கேலி பண்ணலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்து பண்டிகைகள் கூட ஒரு வாழ்த்து சொல்லாமல் இருக்கலாம், யாருக்கும் வருத்தப்பட மாட்டாங்க. udhayanidhi stalin நான் கிறிஸ்துவர், நான் கிறிஸ்துவர்னு மேடையில் அவர் பெருமைப்படலாம். ஆனால் அவர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் மனச்சாட்சி இல்லை, மனசு இல்லை. அதை பற்றி இந்து மக்கள் வருத்தப்பட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் 85% இருந்தாலும் அவங்கள மட்டமாக பேசினாலும், அவங்க திருமண உறவுகளை பேசினாலும், அவங்க சனாதன தர்மத்தை குறை சொல்லி பேசினாலும், கடவுளை கூட மோசமாக சித்தரித்து பேசினாலும், ஏன்னா முன்னாடி கலைஞர் அவர்கள் இந்துக்கள் என்றால் திருடர்கள்னு சொன்னாங்க. அது யாரும் தமிழக மக்கள் அவ்வளோ ஈஸியாக மறந்துருக்க மாட்டாங்க. அப்படிலாம் சொன்னால் கூட இவங்க அரசியலாக நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நிலை இருக்குல்ல. அந்த மாதிரி நிலைப்பாடை இந்த முருக பக்தர் மாநாடு உடைக்குமா? சித்திரை திருவிழாவில் மதுரையில் கூடுறது வழக்கம். ஆனால் பக்தர்கள் மாநாடு கூடுறது இது முதல் தடவை. இன்னைக்கு முருக பக்தர் மாநாடு இருக்கலாம், நாளைக்கு சிவ பக்தர் மாநாடாக இருக்கலாம், நாளைக்கு அம்மன் பக்தர் மாநாடு இருக்கலாம். தொடர்ந்து நடத்திடுவாங்களோ? அப்போ இந்த ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரித்து வச்சு ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் கேலி கிண்டல் பண்ணுற நம்ம பழக்க வழக்கங்களை மக்கள் கண்டிக்க தொடங்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் அவங்க பேசுறாங்க.
இல்லை, அந்த மாநாட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கூட்டமாக சேர்ந்து மக்கள் பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் தான் பாட போகிறோம். இதில் எதுக்கு நீங்கள் பவன் கல்யாணம் கூப்பிடுறீங்க, யோகி ஆதித்யநாத் கூப்பிடுறீங்க? அவங்க வந்து என்ன கந்த சஷ்டி கவசமாக பாட போகிறாங்க, அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கேட்குறாரு. அதுக்கு நம்ம பதில் என்னவா இருக்கும்?
தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்ச்சின்னா இவர் அகிலேஷ் யாதவ் கூப்பிட்றாரு, மம்தா பானர்ஜியை கூப்பிட்றாரு. அப்போ அவங்களுக்கு இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை சார், இப்போ ஒரு சிலை திறப்புனா அவங்க வந்து திறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம கந்த சஷ்டி கவசம் பாட போகிறோம் அப்படின்னா அவங்க பாடணும்ல கூட சேர்ந்து, அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன்.
நிகழ்ச்சியே மாநாடு தானேங்க. காசி தமிழ் சங்கம்னு ஒரு மாநாடு நடத்துகிறோம். எல்லா மத்திய அமைச்சர்களும் வர்றாங்க, மாநில முதலமைச்சர் வர்றாரு, இங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் அங்கே போகிறாங்க, நம்ம இங்கே இருக்கிற அமைச்சர்கள் போகிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் அங்கே வர்றாங்கன்னு கேட்க முடியுமா? ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்பு இருக்குல்ல. முருக பக்தர்கள் மாநாடு என்பது லட்சக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய இடத்துல முக்கியஸ்தர்கள் வரணும்ல. நம்ம ஊரில் நம்ம முதலமைச்சர் வாழ்த்தே சொல்ல மாட்டார், அவர் கூப்பிட்டா வரப்போறாரா? அப்போ இந்தியாவினுடைய ஒரு பெரிய மாநிலத்துடைய முதலமைச்சரை கூப்பிடுறாங்க, இதில் என்ன தப்பு? இங்கே இருக்கிற நடிகர்கள் வேணா இதில் போனால் மதம் சொல்லிடுவாங்களோ, அதில் போனால் மதத்தை சொல்லிடுவாங்களோன்னு யோசிச்சுட்டு வராமல் இருக்கலாம். பவன் கல்யாண் வர்றாரு, சந்தோஷமாக வரவேற்கலாம். இதில் என்ன இருக்கா? அவரும் ஆந்திராவும் யூபியும் இந்தியாவில் தானே இருக்கு, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு.
இல்லை, பாஜக இந்த அரசியலுக்காக பயன்படுத்துது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாஜக ஒன்றும் அரசியலுக்காக இதை பயன்படுத்துன்னு எப்படி சொல்ல முடியுங்க? நடத்துறது இந்து முன்னணி நடத்துகிறாங்க. எல்லா அமைப்புகளும் இந்து மதம் சார்ந்த அமைப்புகள், பரிவார அமைப்புகள், எல்லா அமைப்புகளும் இதில் பங்கேற்கிறாங்க. இப்போ சங்கங்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொள்வதை விட பொதுமக்கள் இப்போ பாருங்க, அந்த வெறும் அந்த காட்சிக்கு படுத்தப்பட்ட அந்த வேலை இப்போவே கூட்டம் கூட்டமாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, நாளை கழிச்சு நாங்கள்லாம் இந்த கூட்டத்தில் இங்கே வர முடியுமா என்னவோ தெரியல, இன்றைக்கே வந்து பார்த்துட்டு போகிறோன்னு மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்து ஆயிரக்கணக்கான பைக்கை நிப்பாட்டிட்டு அங்கே போய் சாமியை பார்க்கறது, அறுபடை வீடுகளுடைய காட்சிகளை பார்க்கறது, அந்த திடலுக்கு போனாலே ஒரு சந்தோஷம்னு மாறுற அளவிற்கு பொதுமக்கள் வர்றாங்க. இது எப்படி அரசியல் மாநாடாக முடியும்? அரசியல் மாநாடுன்னா அரசியல் மேடைன்னு போட்டு அரசியல் மாநாடு நடத்திட்டு போகிறோம். இதில் எதுக்கு முருக பக்தர்கள் மாநாடுன்னு போட்டு அரசியல் பண்ணுங்கிற அவசியம் இல்லையே.
இல்லை, thirumavalavan இதற்கு எதிராக நான் வந்து மனித சங்கிலி நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் மனித சங்கிலி நடத்தினாலும் சரி, இரும்பு சங்கிலி நடத்தினாலும் சரி, நமக்கு என்ன சார்? அவர் ஏற்கனவே கோபுரங்களை பார்த்து கோபுரத்தில் இருக்க சிலைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆபாசமான நினைவுகள்லாம் வருதுன்னு சொன்னவர் தானே சார் அவர். இன்றைக்கி போய் திருப்பரங்குன்றத்தில் பரிவட்டம் கட்டிக்கிட்டு விபூதி பூசிக்கிட்டு அதை கூட மனச்சாட்சி இல்லாமல் யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதுக்காக திரும்பி நின்று ஒரு ஃபோட்டோவை, செல்ஃபி ஃபோட்டோவை எடுக்கிறதுக்கு பதிலாக அப்படி போன கண்ணாடியை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த விபூதியை அப்படி தொடச்சி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்த அந்த ஃபோட்டோ எடுக்கிற அந்த தம்பதிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஃபோட்டோவில் இவர் விபூதியோட காட்சி தரக்கூடாதான் ஐயா. அப்படி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எந்த சங்கிலி நடத்துறானுங்க சார்? இவர் இப்படி தான் சார் இருப்பாங்க, இவங்களை திருத்த முடியாது சார். இந்துக்கள் தான் சார் திருந்தணும். 85% வாழ்ற உனக்கு வெக்கமா இல்லையா? நீ தினசரி வீட்டை விட்டு வெளியே போகும்போது பூசிட்டு நெத்தியில விபூதி பூசிட்டு போறியே, நீ விபூதி பூசுறத அவர் நெத்தியில அழிக்கிறது இல்ல, ஓ நெத்தியில அழிக்க துடிக்கிறாங்க. ஒவ்வொரு இந்து மக்களுடைய நெத்தியிலையும் விபூதி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்த திராவிட மாடலுக்கு எண்ணம், thirumavalavan அவர்களுக்கு எண்ணம், எல்லாருக்குமே அதான் எண்ணம். விபூதி வச்சா உனக்கு பிடிக்காது, ஏன்னா எனக்கு பிடிக்காது, அதனால நீ வச்சாலும் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற களத்துல தானே சார் அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விபூதி வச்சு ஒரு செல்ஃபி போட்டோ எடுத்துட்டேன் சார், சரி அதை முடிச்சுட்டு வெளியே போகும்போது மேலே மலைக்கு அவங்க தர்காவுக்கு போகிறாங்க, அப்போ கூட இதெல்லாம் அழிச்சு கிழிச்சிட்டு பார்த்தீங்களா நான் திருப்பரங்குன்றம் போனாலும் விபூதியே இல்லாமல் வந்திருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிங்க.
குள்ளா வாங்கி மாட்டிக்கிட்டார்,
ரொம்ப மோசமான வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய இந்தியாவினுடைய அல்ல தமிழகத்தினுடைய ஆன்மீக பூமி, புண்ணிய பூமி, 85% இந்து மக்கள் வாழ்கிற இந்த பூமியில் அப்படிலாம் காட்சியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வெட்கமா இருக்கு. திருந்தனும் சார். சார் என்ன அதிகாரத்தில் அவர் கோயிலுக்கு போறாரு, பரிவட்டம் கட்டுறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க. ஒரு எம்பி அவர் எப்படி எம்பி ஆகுறாரு? 85% இந்துக்கள் ஓட்டு போட்டு தான் எம்பி ஆகுறாரு. 15% இருக்கக்கூடிய கிறிஸ்துவ முஸ்லீம் மக்களுக்கு பயப்படுறாங்க. பயப்படுறாங்கன்னா சண்டை அடிதடிக்கு இல்லை, அவங்க வாக்கு வங்கியை பார்த்து பயப்படுறாங்க.
ஓட்டு போட மாட்டோம்.
85% வாக்கு வங்கி வச்சிருக்கிற இந்து மக்களை பார்த்து அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லையா சார்? அவங்க உணர்வுகளை கேலி பண்ண, கிண்டல் பண்ண, அவங்க கடவுளை கிண்டல் பண்ண, சாமியை கிண்டல் பண்ண, பழக்க வழக்கங்களை கிண்டல் பண்ணக்கூடிய காட்சி தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை நாளைக்கு ஓடும்? ஒரு எம்பிங்கிற முறையிலையாவது நான் எந்த மதமும் சாராதவன், எல்லா மதமும் எனக்கு ஒன்று தான் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு ஜனநாயகத்தில் அரசியலமைப்பு சட்டப்படி நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி எடுத்திருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் வைத்து நெத்தியில் வைத்திருக்கிற விபூதியை வந்து அழிக்கிறாரு. பொது வெளியில் சுற்றி 10 பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அழிக்கிறாருன்னா அந்த விபூதி எனக்கு பிடிக்கல, நீ வைக்கிறதும் பிடிக்கல, உனக்கும் இந்த விபூதி தேவையில்லை அப்படிங்கிற அவங்க எண்ணத்தை வெளிப்படுத்துறதா? கேட்டால் சொல்கிறாரு, 6 மணி நேரமாக நான் விபூதி வச்சுருக்கேன், 6 மணி நேரத்துக்கு மேலே வைக்கணுமா? மணிக்கணக்கு போகிறேன். விபூதிங்கிறது எத்தனை மணி நேரம் வைக்கணுங்கிறது இல்லை, மனசார கடவுளை வேண்டியதுக்கு அடையாளமாக, கடவுளுடைய ஆசை பெற்ற அடையாளமாக நெற்றியில் வைக்கிறது தானே விபூதி. அது கூட ஒரு காரணம்லாம் கற்பிக்கிறார். ஏன் அவர் இதை துணிச்சலாக பண்ணுறாரு? முதலமைச்சர் வந்து ஐயா தேவர் திருமகனார் நினைவிடத்தில் போய் விபூதியை வாங்கி கீழே போட்டு வந்தார். ஸ்ரீரங்கத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு இதே மாதிரி அங்கே இருக்கிற அர்ச்சக பெருமக்கள் அவரை வரவேற்று குங்குமம் வச்சதை அதே இடத்துல அவர் குங்குமத்தை அழிச்சார். அவர் குங்குமத்தை அழிக்கிறாரு, இவர் விபூதியை அழிக்கிறார். சில பழைய முன்னாள் நீதிபதினு சொல்லிட்டு இந்து அடையாளங்களே பள்ளிக்கூடத்து வர்ற மாணவர்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்தமாக அழிக்கிறாங்க. இப்படி இந்து மக்களுடைய அடையாளங்களை அழிக்கக்கூடிய, அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லாத ஒரு மதசார்பான தலைவர்கள் முதலமைச்சர்ல இருந்து எம்பிக்கள் வரைக்கும் இருக்கும்போது அவங்களெல்லாம் சொல்லி குத்தமே இல்லை. நம்ம தான் திருந்தணும்.
சார், இந்த மாநாடை வந்து இந்து முன்னணி, பாஜக எல்லாருமே வந்து நிறைய அளவில் பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. முருக பக்தர்கள் நிறைய பேர் இங்கே வரணும், 5 லட்சம் பக்தர்களாவது வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இதுக்கு வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது? அதாவது நீங்கள் கண்காட்சியை நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாநாட்டில் அவ்வளோ பேர் கலந்துக்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது?
நிச்சயமாக கலந்துக்குவாங்க. சில இடங்களில் எங்களுக்கு தெரிஞ்சு வாகனங்கள் புறப்படுறாங்க, எங்களுக்கு தெரியாமே புறப்படுறாங்க. மாமல்லபுரத்தில் ஒருத்தர் திராவிடமணின்னு இருக்கார். அவர் பேசும்போது இன்றைக்கி பேசினார். எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க? நான் மதுரைக்கு வரேனே, நீங்கள் எங்கே இருப்பீங்க? நாங்கள் ஒரு வேனில் பிடிச்சி வர்றோம். அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான பேர் அவர்களாகவே தன்னெழுச்சியாக ஒரு முருக பக்தர்கள் மாநாடு, முருக பக்தர்னா எல்லாரும் முருக பக்தர் தானே, அவங்கெல்லாம் மாநாடுன்னு போகும்போது வர்த்தனை செய்கிறாங்க. இந்த மாற்றம் தான் அவங்களுக்கு கசக்குது. கட்சி சார்பற்ற முறையில், அமைப்பு சார்பற்ற முறையில் எல்லா இந்து மக்களும் இந்த மாநாட்டுக்கு போயிடுவாங்களா? அது போனால் ஆபத்தாச்சே. திமுகலையும் 90% இந்துக்கள் இருக்காரு இருக்கணும்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோமே, அதெல்லாம் உடஞ்சிருமோ அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய பார்வை. அதனால தான் இதுக்கு ஆரம்பத்திலேருந்து இடைஞ்சல்.
இதுக்கு ஏற்பாடுகள் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா சார்?
ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. மிக பிரம்மாண்டம். 4 மணிக்கு தொடங்குறாங்க. அறுபடை வீடுகள் ஏற்கனவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் வேல் பூஜை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டாக தான் இருக்கும். அங்கே வந்திருக்க 5 லட்சம் பேரும் ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் சொன்னால் அது எப்படி உலகமே எதிரொலிக்குங்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. தலைவர்கள் பேச போகிறாங்க. அது அரசியல் மேடையாக இல்லை, அவங்க ஆன்மீக கருத்துக்களை பேச போகிறாங்க. ஆன்மீக கருத்துக்கள் பேசுகிறதுக்கு தமிழகம் தானே சிறந்த இடம், உலகத்திலே சிறந்த இடம் தமிழ்நாடு தானே. அந்த கருத்துக்களை மக்கள் கேட்பாங்க. ஒரு பெரிய திருவிழா மாதிரி, பண்டிகை மாதிரி, மதுரையில் ஒரு சித்திரை திருவிழா நடந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இது ஒரு இரண்டாவது சித்திரை திருவிழா மாதிரி முருகனுக்கு அங்கே நடக்குது. கள்ளழகருக்கு நடக்கிற மாதிரி முருகன் அவர்கள் இன்றைக்கு அந்த சித்திரை திருவிழாவுக்கு வந்த அளவுக்கு மக்கள் இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டுக்கும் வரப்போகிறாங்க. அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்க போது நீங்கள் எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நிறைய கூட்டம் சேருது அப்படின்னா நம்ம யாருக்குன்னு பார்த்துருக்கோம், நிறைய இடங்களில் கூட்டம் சேரும்போது ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ப்ரிகாஷனரி முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணியிருக்கோமா?
நான் இப்போ சொன்ன சித்திரை திருவிழாவே சொல்கிறேன். ஆற்றில் அழகர் இறங்குற அன்னைக்கு 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் பேர் ஒன்று சேர்றாங்க. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி 15 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் கிரிவலம்.
கிரிவலம்
ஒரு சின்ன ஒரு கடுகு போட்டால் கூட கீழே விழுகாத அளவுக்கு நெருக்கடியில் போயிட்டு வர்றாங்க.
இந்த மாதிரி பண்டிகையில் திருவிழாலாம் கூடும்போது ஏதாவது அசம்பாவிதம் வருதா? எல்லாம் ஒழுக்கமாக நேர்மையாக வர்றாங்க, ஒரு பக்தி உணர்வோடு வர்றாங்க. அங்கே வரும்போதே வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு வர்றாங்க. எப்படி அமைதியாக ஒன்று சேருவாங்களோ அமைதியாக களைவாங்க. எந்த பிரச்சனையும் வேற ஏதாவது அதிகாரிகள் ஏற்படுத்தாமல் இருந்தால் சரி. ஏற்படுத்தாமல் என்ன, அங்கே போ இங்கே போ அந்த பக்கம் போ, இதை அடைச்சி விடு, இந்த பக்கம் உள்ளே போகாத, இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் இல்லாத பொசிஷன்லாம் எதுவும் இல்லாமல் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு தந்தால் எந்த அசம்பாவிதத்துக்கும் அங்கே இடமில்லை. யாமிருக்க பயமேன் தான் முருகனுடைய வாசகம். அவர் இருக்கார்.
ஓகே சார், இப்போ நீங்கள் இந்துக்களுக்கு ஒரு ஒருங்கிணைவு ஏற்பட்டுருச்சு இந்துக்களுக்குள்ளன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து தமிழக அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் திருச்செந்தூரில் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க ஏற்கனவே அவங்க மேலே பாரத பிரதமர் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறும்போதே ஒரு இந்து எழுச்சி மக்கள்கிட்ட ஏற்படுகிறதோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் அவங்களும் அவங்க மனசுலேயும் ஒரு சில எண்ணங்கள் இருக்குது. யாகம் நடத்துகிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சாமி கும்பிட்றாங்க. ஏற்கனவே அவர் சபரீசன் போய் திருச்செந்தூரில் ஒரு யாகமே நடத்தினார். நமக்கு அதெல்லாம் தெரியும்.
சத்ரு சம்ஹார யாகம்.
முருக பக்த மாநாடு நீங்கள் இப்போ நடத்துகிறீங்க. முருக பக்த மாநாடு அவர் நடத்தினா அரசியல் இல்லை, நம்ம நடத்தினா அரசியலுங்கிறார். அவர் நடத்தினா எந்த மதத்தையும் தூண்டுவதா இல்லை, நம்ம நடத்தினா மதத்தை தூண்டுவதான்னு சேகர்பாபு அவர் சொல்கிறாங்க. தமிழ் அர்ச்சனைங்கிறது அது சந்தோஷப்படக்கூடிய விஷயந்தான். ரெண்டுமே நடக்கும். வழக்கமான அர்ச்சனை இருக்கும், தமிழ் அர்ச்சனை இருக்கும். அது எல்லா இடத்துலையும் இப்போ புதுசாக உருவாகிட்டு வருது. திருமணங்களில் கூட அதே மந்திரங்களில் தமிழ்லையும் சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்திருக்கு. அதை நம்ம பெருமையாக நினைப்போம், அது ஒரு குறை இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இப்போ இந்த கும்பாபிஷேகம் நடத்துவதெல்லாம் எந்த அளவுக்கு மனப்பூர்வம் நடத்துறீங்க?
ம்.
மனப்பூர்வமாக நீங்கள் முருக பக்தர் மாநாடை, நீங்கள் முத்தமிழ் murugan maanadu நடத்திருந்தீங்கன்னா இந்த மாநாடை வரவேற்றிருப்பீங்கல்ல. என்னங்க இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறீங்க, நாங்களும் வந்து கலந்துக்கிறோன்னு திமுக கலந்துக்கிட்டால் நம்ம என்ன வேணாம் சொல்ல போகிறோம்? சேகர்பாபு கூட அழைப்புதல் கொடுத்துருக்காங்கல்ல, வந்தால் வரவேற்கத்தானே செய்யணும். இது வந்து அரசியல் இயக்கம் கிடையாதுல்ல, அரசியல் மாநாடு கிடையாதுல்ல. அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அவங்களுடைய சாயம் வெளுக்கும். அதை 26ல் பார்க்கத்தான் போகிறீங்க.
சரி, இது குறித்து அமைச்சர் manothangaraj அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது இந்த பெங்களூர்ல வந்து நெரிசலில் நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அப்போ என்ன சொல்றாரு, இதே மாதிரி தான் கோவில்களுக்கும் நம்ம வந்து கூட்டம் கூட்டமாக போகிறோம்னு சொன்னார். அதே மாதிரி இந்த மாநாடு குறித்து பேசும் பொழுது பகுத்தறிவை நோக்கி தமிழகம் போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த கருத்துக்கு உங்களுடைய பதில்?
manothangaraj முதல்ல ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். இந்து மத பண்டிகையெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவர் அதெல்லாம் பார்த்துருக்காரோ பார்க்கலையோ. அவர் எப்போவுமே ஏட்டிக்கு பூட்டியாக பேசக்கூடியவர். அவர் என்ன உணர்வில் பேசுகிறாருன்னு தெரியல. அந்த வெறுப்பு உணர்வை தான் அவர் காட்டி பேசுகிறார்.
இந்து மதத்தின் மேல வெறுப்பு.
மனோ தங்கராஜ் ஆமாம், இங்கே என்னங்க இந்து மதத்தின் மேலே அவருக்கு இருக்கிற வெறுப்புணர்வை காட்டுவதற்கு தான் பேசுகிறாரு. எல்லா இடத்துலையும் தான் பண்டிகை நடக்குது, திருவிழா நடக்குது. சபரிமலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 35,000 டோக்கன் தரணும்னு முதல் நாள் சொன்னாங்க. படிப்படியாக கூட்டி கடைசியில் அந்த நிறைவு பெறுகிற நேரத்தில் ஒரு நாளைக்கு 85,000 டோக்கன் கொடுத்தாங்க. ஒரே நாளில் 85,000 பேர் பக்தர்கள் பார்த்துட்டு வர்றாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? திருப்பதியில் நீங்கள் ஆன்லைனில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணால் அரை மணி நேரத்தில் 3 மாதத்துக்கு முடிஞ்சு போயிடுது. மக்களுடைய எழுச்சி உணர்வுகளை வந்து இப்படிலாம் சம்பவங்களை சொல்லிலாம் இவர் பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? இதே manothangaraj வந்து கிறிஸ்துவர்கள் அங்கங்கே பிரசங்க கூட்டம் நடத்துகிறாங்களே, அதை பற்றி அவர் சொல்லுவாரா? மெக்காவுக்கும் மதீனாவுக்கும் இஸ்லாமிய கடவுளை வணங்குவதற்காக இஸ்லாமிய மக்கள் போயிட்டு வர்றாங்களே, அங்கே போய் நிறைய விபத்துகள்லாம் நடக்குதே, அப்போ யாரும் போகாதீங்கன்னு இதெல்லாம் பகுத்தறிவுக்கு எதிரானதுன்னு manothangaraj சொல்லுவாரா? அதான் அந்த manothangaraj போன்றவர்களை இந்த மக்கள், தமிழக மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதற்கு தான் இதெல்லாம் தானே வந்து விட்டில் பூச்சி விழுகுது. பார்த்தீங்களா, நான் இப்படிப்பட்டவன், என் சாயம் இது அப்படின்னு தங்கராஜ் போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வட மாநிலங்களில் ராமரை தூக்கிட்டு வந்து அரசியல் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு முருகர் தான் கிடைச்சாரா, முருகரை தூக்கிட்டு வந்து அரசியல் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எந்த ஊரில் எந்த சாமி இருக்கோ அந்த பக்தர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இந்து மக்களுக்கு இந்த சாமி அந்த சாமிலாம் கிடையாதுங்க. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். குலதெய்வம் கோயிலிருந்து, ஈஸ்வரன் கோயிலிருந்து, பெருமாள் கோயிலிருந்து, முருகன் கோயிலிருந்து, பிள்ளையார் கோயிலிருந்து எந்த காலகட்டத்தில் எந்த சாமியை கும்பிடணுமோ அப்படி தேர்ந்தெடுத்து கும்பிடுறவங்க தான் தமிழக இந்து மக்கள். இந்த முருகனை தூக்கிட்டு வர்றீங்க, முருகனை நம்ம தூக்கிட்டு வர முடியுமா? முருகன் தான் இந்த உலகத்தையே தூக்கிட்டு வர்றாரு. உலக மக்களையே அவர் தான் காப்பாற்றுறாரு. நீங்கள் அங்கே இங்கே அந்த சாமி இந்த சாமிலாம் இங்கே பேதம்லாம் கிடையாது. பிள்ளையார் அங்கேயும் தான் இருக்கார், இங்கேயும் தான் இருக்கார். மகாராஷ்டிராலையும் பிள்ளையார் ஊர்வலம் போகிறாங்க, நம்ம ஊர்லேயும் பிள்ளையார் ஊர்வலம்.
முருகருங்கிறது வட மாநிலங்களில் அவருக்கு கோயிலே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் முருகர்களுக்கு கோயில் இருக்குது இல்லைங்கிறது விஷயம் இல்லை. ஆனால் வடமாநிலத்திலிருந்து இங்கே கோயிலில் சாமி கும்பிட வர்றாங்களா இல்லையா? நீங்கள் பழனி போய் பார்த்தீங்கன்னா வழக்கமான நாட்களில் தமிழக மக்கள் எவ்வளோ போகிறாங்களோ கேரள மக்கள் அங்கே அவ்வளோ பேர் வராங்க.
ஏன்னா அவர் கேரளாவை பார்த்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது பார்த்துருக்காரு, இந்த பக்கம் திரும்பி இருக்காருல்ல. பக்தி எங்கே வேணாலும் இருக்கலாங்க. நீங்கள் ஏன் வெளிநாட்டில் இருக்க சாமிக்கு இங்கேருந்து போகிறோம்? நீங்கள் நாடே நாடு விட்டு கண்ட விட்டு இருக்கிற சாமியை நம்ம இங்கேருந்து போய் கும்பிட்றோம் இல்லையா? அப்போ ஒரே நாட்டுக்குள்ளே இருக்கிற கடவுளை வந்து இந்த மாநிலத்துக்கு கொண்டு அந்த மாநிலத்துக்கு கொண்டுலாம் பிரிக்க முடியாது. நம்ம வந்து முருகர் யார், முருகருடைய வரலாறு என்ன, புராணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்டது. முருகர் இந்த மக்களை வாழ வைக்கிறார். முருகனை நினைத்தாலே எங்களுக்கு சக்தி பிறக்குது மூச்சில். வெற்றிவேல் வீரவேல்னு சொன்னாலே எங்களுக்கு உணர்வு பொங்குது. அந்த உணர்வு கொடுக்குற தெய்வீகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு முருகன். இதில் வந்து அந்த மாநிலம் இதில் இந்த பிரிக்கிற வேலையெல்லாம் நடக்காதுங்க இனிமேல். அதுதாங்க உங்களுடைய பயமே. எதையாவது சொல்லி குழப்பலாமா? ராமர் இருக்க இடத்துல ராமரை கும்பிட்றது தப்பு இல்லை. பூரி ஜெகநாதரை தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்தால் நம்ம என்ன தெரியும்? ஓ, பூரி ஜெகநாதர் நம்மளும் கும்பிடுவோம், அவ்வளோதான் தெரியும். குன்றுதோர் குன்றிடுக்கும் எல்லாம் குன்று இருக்கும் இடத்துல எல்லாம் குமரன் இருப்பாரு நம்ம ஊர்ல இருக்கு. அறுபடை வீடுன்னு நம்ம ஊர்ல இருக்கு. கார்த்திகை அவருக்காகவே கும்பிடுறோங்கிறது இருக்கு. ஈசனின் மைந்தனுங்கிற வரலாறு நம்ம படிக்கிறோம். புராணங்கள்ல விநாயகர் தம்பின்னு படிக்கிறது. இதெல்லாம் இந்த குடும்பம் தான் இங்க இருக்கிற குடும்பங்களை எல்லாம் வாழ வைக்குது.
இதில் நீங்கள் பூரி ஜெகநாதரை வந்து தமிழ்நாட்டுக்கு தூக்கிட்டு வரலன்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, பூரி ஜெகநாதருடைய ஊர்வலம் நாங்கள் தமிழ்நாடு நடக்கிறோன்னு ஒரு பெர்மிஷன் கேட்டால், எப்படி நீ வட இந்தியாவில் ஒரிசாவில் இருக்க சாமியை இங்கே கொண்டு வரலாம், தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறேன்னு இதே கோஷ்டி கேட்கும். கேட்குமா கேட்காத கோஷ்டி? ராமர் யாத்திரை ரத யாத்திரை போகிறதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அந்த ரத யாத்திரைக்கு நம்ம அனுமதி பெற்று அந்த ரத யாத்திரையை நடத்த வேண்டியது இருந்துச்சுல. எது செஞ்சாலும் இந்து பழக்க வழக்கங்கள், இந்து பண்டிகைகள், இந்து தெய்வீக பணிகளை எல்லாமே முடக்குவது, தடுப்பது, கேலி செய்வது, கிண்டல் செய்வது தான் கடந்த 60 ஆண்டு கால வரலாறு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் அவங்க என்ன வேணாலும் பிதற்றிட்டு போகிறாங்க. அதை பற்றி கவலை இல்லை. நமக்கு அமைதி, வளம், வளர்ச்சி, இதுதான் பாரத பிரதமருடைய தாரக மந்திரம். அது தமிழகத்திலையும் வருவதற்கு 26 எதிர்பார்த்து காத்திருக்கு.
ஓகே சார், எங்களோடு இணைந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு குறித்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் இந்த முருக பக்தர் மாநாடு மதுரையில் கலந்துக்க முயற்சி பண்ணணும். அந்த முருக பக்தர் மாநாடு என்பது மொத்தமாக இந்த தமிழகம் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி. இது போன்ற கோபுரங்கள் எப்படி இதை கட்டுனாங்க, தஞ்சை பெரிய கோயில் எப்படி கட்டுனாங்க, மீனாட்சி அம்மன் கோயில்கள்லாம் எப்படி கட்டுனாங்க, எல்லாத்தையும் அதிசயமா பார்க்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்துல தான் இந்த மாதிரி ஒரு சாதனைகளும் அந்த காலத்துல பெரும் மன்னர்கள் எப்படி யார் உருவாக்குனா, மன்னர்களுக்கு கோவில் கட்டியிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா மன்னர்கள் எங்க குடியிருந்தாங்கிற மாளிகை இங்க எதுவும் இல்லை. அப்ப அவங்க எல்லாருமே அவங்களுடைய முக்கியமான பணி கடவுளை போற்றுவது, கடவுளை வணங்குவது, மக்களிடம் ஆன்மீகம் தலைத்தோங்க என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்வது. எதான் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மன்னர்கள். எந்த பகுதிக்கு நம்ம போனாலும் சரி, ஏன் என்ன ராஜராஜ சோழன் வழிவந்த மன்னர்கள் படையெடுத்து இப்போ இருக்கிற கம்போடியாவில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பெருமாள் கோயில் கட்டியிருக்கிறார். ராமாயணத்தை அங்கே இருக்கிற சுவர்களில் பூரா படமாக வரைஞ்சி வச்சிருக்கிறார். ராமாயணத்தை படமாக வரைஞ்சி வச்சிருக்கிறார். எவ்வளோ பெரிய கோயில், 500 ஏக்கர் பரப்பளவு. மேலே ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே போனால் தான் மொத்த கோயிலையும் பார்க்க முடியும் ஏரியல் வியூவில். இங்கேருந்து போன மன்னர்கள் கூட அங்கே போய் எதுவும் கொள்ளையடிக்கல, அங்கேயும் கோயில் கட்டுறாங்க. பல்லவ மன்னர்கள் கோயில் கட்டுறாங்க. காஞ்சிபுரம் பாருங்க, கோயில்களின் நகரம். இப்படி இருக்க ஊரில் நம்ம எந்த மதத்தை, எந்த பழக்க வழக்கங்களை, எந்த இந்துங்கிற வாழ்க்கை முறையை நம்ம பெரியவர்கள் நமக்கு கொடுத்தாங்களோ அதை நம்ம கைவிடக்கூடாது. அது கைவிடப்படும்போது நம்ம குடும்பத்தினுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள்லாம் மாறிடுது. குழந்தைகள், இளைஞர்கள்லாம் வழி தவறி போகிற வாய்ப்புகள் உருவாயிருது. நமக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. இந்த கண்ணியத்தை கற்றுக் கொடுப்பது, இந்த கட்டுப்பாடை கற்றுக் கொடுப்பது நம்மை பொறுத்தவரை அந்த இந்து வாழ்க்கை முறை. நம்ம இன்றைக்கும் தனது குழந்தைக்கு பிறந்த உடனே பெயர் வைப்பதிலிருந்து, முதல் மொட்டை போடுவதிலிருந்து, பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதிலிருந்து, அவர்களுக்கு பள்ளிக்கூடம் முடிந்து கல்லூரிக்கு இடம் கிடைப்பதிலிருந்து, பிறகு அவருக்கு வேலை கிடைப்பதிலிருந்து, அவருக்கு திருமணம் செய்வதிலிருந்து, அவருக்கு வீடு கட்டுவதிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருக்கும் தனித்தனியாக நம்ம கடவுளை போய் நம்ம குடும்பத்தில் விரும்பி கும்பிடுறோம். நடந்தால் சந்தோஷப்படுறோம், நடக்காட்டி அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் தேடுறோம், அதுக்கு ஒரு பரிகாரம் போய் செய்கிறோம். அப்போ நம்ம உணர்வு, நம்ம மனசில் இருக்க உணர்வு இந்த சமூகத்தில் தலைக்கணுமா வேண்டாமா? நல்லா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய உணர்வு ஏறத்தாழ 7 கோடி இந்து மக்கள் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் தழைக்கணும். அதுக்கு எல்லாரும் இந்த முருக மாநாடுக்கு, பக்தர்கள் மாநாடுக்கு வரணும். அந்த கண்கொள்ளா காட்சியை, அந்த இந்து மக்களுடைய எழுச்சியை, முருக பக்தருடைய எழுச்சியை நாமெல்லாம் பார்க்கணுன்னு உங்கள் அனைவரையும் வேண்டி எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையிலும் எங்கள் தலைவர்கள் அனைவருடைய தலைமையிலும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது அரசியல் மாநாடு அல்ல, ஆன்மீக மாநாடு, தமிழக மக்களின் மாநாடு. நன்றி, வணக்கம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.